ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. அன்புள்ள தனுசு ராசி நேயர்களே, தனுசு லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான ஒரு மந்திரம் என்னன்னா குபேர மந்திரம். இந்த குபேர மந்திரத்தை நீங்கள் தினசரி சொல்லிக்கிட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் பண கஷ்டமே வராது, பண வரவு அதிகரிக்கும், பணம் வந்து ஆயிரம் லட்சமாக மாறும், லட்சம் வந்து பல லட்சங்களாக மாறும், பல லட்சங்கள் கோடியாக மாறும், கோடி பல கோடிகளாக மாறும். சரிங்களா? குறுகிய காலத்திலே நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாறிடுவீங்க. இந்த மந்திரம் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம், குபேரனோட மந்திரம், குபேரனோட மூல மந்திரம் இது. அதாவது இந்தியாவில் இருக்கிற அந்த டாப் டென் பணக்காரங்களாம் இருக்காங்க இல்லையா, ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு ஃபோர்த்துன்னு இருக்காங்களா, அவங்க எல்லாமே இந்த மந்திரத்தை வச்சு தான் அவங்க வந்து பெரிய ஆளாக இருக்காங்க. சரிங்களா? இதை நான் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மந்திரம் மிகப்பெரிய பணக்காரர்கள், ஏன் உலக பணக்காரர்கள்னு கூட வச்சுக்கலாம், அவங்க எல்லாமே பூஜை அறையில் தினமும் இந்த மந்திரத்தை சொல்லுவாங்க. அதனால தான் அவங்க அதே பண லெவலில் இருக்காங்க. அது அந்த பல என்னது பல லட்சம் கோடி, சரிங்களா, மில்லியன் கோடி, ட்ரில்லியன் கோடின்னு இந்த மந்திரத்தோட பவரால் தான் அவங்க அந்த அளவுக்கு வந்து பணக்காரர்களாக இருக்காங்க. இதெல்லாம் வந்து பணக்காரங்களுடைய ஒரு ரகசியம், குபேரன் மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் தினசரி சொல்லிக்கிட்டு வரும்போது, ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் சொல்லிக்கிட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பணக்காரங்களாக மாறிடுவீங்க, கோடீஸ்வரனாக மாறிடுவீங்க. இது அப்படிப்பட்ட குபேரனோட மூல மந்திரம், மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் காசு கஷ்டமே வராதுங்க, அதான் வரவே வராது. சரிங்களா? இந்த மந்திரம் வந்து இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னா அதுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் நன்றி சொல்லணும். இந்த பிரபஞ்ச இந்த பிரபஞ்சம் வந்து இன்னைக்கு உங்களுக்கு இந்த மந்திரத்தை சொல்லுது. சரிங்களா? என் மூலமாக, இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தணும். இந்த மந்திரத்தை தினசரி நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா இருக்க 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 உங்களுடைய உங்களுடைய கடன் முதல்ல அடையும். சரிங்களா? அதுக்கடுத்தது இருக்க இருக்க லட்சம் வந்து கோடியாக மாறும், கோடி வந்து பல கோடியாக மாறும். அந்த அளவுக்கு குறுகிய காலத்திலே நீங்கள் வந்து கோடீஸ்வரன் ஆயிடலாம். அப்படிப்பட்ட ஒரு மந்திரம். முதல்ல அந்த மந்திரத்தை நான் சொல்லிடுறேன், அதுக்கடுத்து அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணுன்றதே நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ அந்த மந்திரத்தை சொல் பார்க்கலாம். ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவனாய தனதான்யாதிபதயே தனதான்ய சம்ரிதிம்மே தேகி தாபய ஸ்வாஹா. இதுதான் அந்த மந்திரம். இன்னும் ஒரு முறை சொல்கிறேன். ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவனாய தனதான்யாதிபதயே தனதான்ய சம்ரிதிம்மே தேகி தாபய ஸ்வாஹா. திரும்பவும் ஒரு டைம் சொல்கிறேன். ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவனாய தனதான்யாதிபதயே தனதான்ய சம்ரிதிம்மே தேகி தாபய ஸ்வாஹா. இதுதான் அந்த மந்திரம். அதாவது நம்ம தினமும் வந்து வாழ்க்கையில் ஓடிட்டுருக்கணும்னு வச்சுக்கலாம். படிக்கிறோம், அதுக்கடுத்து வேலைக்கு போகிறோம். எதுக்கு? எல்லாம் காசுக்காக தான். நம்ம சும்மா எங்கேயா வேலைக்கு போவோமா? சொல்லுங்கள் பார்ப்போம். சும்மா வேலைக்கு போவோமா? காசுக்காக தான். அதுவும் நம்ம ஒரு வேலைக்கு போகிறோன்னா நம்ம எவ்வளோ கேட்குறோம், அவங்க எவ்வளோ கொடுக்குறான், இதெல்லாமே டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து சேர்றதா இருந்தாலும், அவன் வந்து நம்ம அந்த அந்த கம்பெனி வந்து நம்மளை வந்து சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சரிங்களா, எல்லாமே காசுக்காக தான். பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய பெரிய தொழிற்சாலைகள் அதெல்லாம் வந்து எதுக்கு இயங்கிட்டு இருக்காங்க? காசு சம்பாதிக்கிறதுக்கு தான். அவங்க அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அவ்வளோ பெரிய இடத்த வாங்கி, அவ்வளோ பெரிய கட்டிடங்களை கட்டி, அவ்வளோ பெரிய ஃபேக்ட்ரியை கட்டி, அத்தனை பேரை வேலைக்கு எடுத்து அத்தனை பேருக்கு சம்பளம் கொடுத்து, எதுக்கு? அவங்க வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான் இவ்வளோ வேலையும் நடக்குது, சரிங்களா? ஆகையால் பணம் வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயம், மிகப்பெரிய விஷயம். பணம் உங்ககிட்ட இருந்ததுன்னா உங்களை எல்லாம் ஈ மிக்கிற மாதிரி மிப்பாங்க. அதே பணம் உங்களை விட்டு போயிடுச்சுன்னா உங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க, சொந்தக்காரங்க பேசக்கூட மாட்டாங்க. அப்படியாப்பட்ட ஒரு காலகட்டம் இது. அதாவது ஒரு சொந்தக்கார பொண்ணு ஒன்று பெங்களூரில் அவங்க ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுறாரு, அங்கே பெங்களூரில் தங்கியிருக்காங்க. அவங்களுடைய ரிலேட்டிவ் எல்லாமே கார் வச்சுருக்காங்க. இவங்க ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. இவங்க வந்து டூ வீலரில் போயிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் டூ வீலரில் போயிருக்காங்க. அங்கே வந்து போயிட்டு அப்புறம் எல்லாம் நல்லா இருக்கீங்களான்னு பார்க்கும்போது கேட்டுப்பாங்க இல்லைங்களா, எதில் வந்தீங்கன்னு ஒருத்தர் கேட்டாராம். இவங்க சொன்னாங்க, நாங்கள் டூ வீலரில் வந்தோன்னு. அப்போ கார் இல்லையா உங்ககிட்ட, என்னங்க நீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப சிரிச்சிருக்காங்க, சரிங்களா? இவங்களுக்கு ரொம்ப அவமானமாக போயிட்டுது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதாவது காசு இருந்தால் தான் மதிப்பாங்க. இப்போ நீங்களே வந்து ஒரு காசு இல்லாமல் ஒரு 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 வசதியானவங்க வீட்டுக்கு போகிறீங்க, அவங்க உங்களை வரவேற்கிற விதமே வேற மாதிரி இருக்கும். இதே நீங்கள் வந்து அவங்களுக்கு ஈக்குவலாகவோ இல்லை அவங்கள விட நல்ல ஒரு அந்தஸ்தில் அவங்கள விட நீங்கள் மிகப்பெரிய பணக்காரராக இருந்து போனீங்கன்னா உங்களை அவங்க உபசரிக்கிற விதமே வேற, சரிங்களா? பணம் வந்து வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு உங்கள் உங்கள் உங்ககிட்ட ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க. அதில் ஒருத்தன் நல்ல பணக்கார பையன் இருக்கான். அவனுக்கு கொடுக்குற வெயிட்டேஜ் மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுக்க மாட்டீங்க, சரிங்களா? அதாவது இது வந்து நான் ஜென்ரலாக சொல்கிறேன். இப்போ ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க. அதில் வந்து ஒரு பணக்கார ஃப்ரெண்டு ஒருத்தர், நல்ல வசதி, அவர் நல்ல கோடீஸ்வரன்னு வச்சுங்களேன். அவனுக்கு கொடுக்குற அந்த வெயிட்டேஜ் மற்ற யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அவனை தான் எல்லாரும் பெரிய கெஸ்ட்டு மாதிரி பார்ப்பாங்க. அதே மாதிரி ஒரு கோயிலே எடுத்துக்கோங்களேன். இப்போ வந்து த இந்தியாவில் எவ்வளோ கோயில் இருக்குது, ஏன் எல்லாமே திருப்பதிக்கு போகிறாங்க? திருப்பதிக்கு போனால் காசு கொடுப்பாரு. ஏன்னா அது பணக்கார கடவுள் பெருமாள். அவர் போனால் நமக்கு வந்து பணக்காரங்களா ஆயிடலாம், நம்ம குடும்ப கஷ்டம்லாம் தீர்ந்துடும் அப்படின்றதால தான் அங்கே போகிறாங்க. ஆகையால் வாழ்க்கையில் மிக முக்கியம், அதாவது உயிர் மாதிரி பணம் வந்து நம்ம வாழ்க்கையில் உடம்புல இருக்கிற உயிர் மாதிரி. இப்போ டைட்டான் டைட் டைட்டானிக்கை டைட்டானிக் கப்பல்னு ஒன்று மூழ்கி போச்சு. ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னால் மூழ்கிட்டுது. அதை வந்து சுற்றுலா பார்க்க போனால் ஒரு நீர்மூழ்கி கப்பல், அதுவும் வந்து வெடித்து சிதறிட்டுது. அதில் போனவங்க அஞ்சு பேரும் மிகப்பெரிய கோடீஸ்வரங்க. அதனால் உலக நாடுகள்லாம் முன் வந்து நான் தேடுறேன் நீ தேடுறேன்னு போட்டி போட்டுன்னு தேடின்னு இருக்காங்க. இதுவே அவங்கள வந்து ஏதோ சாதாரண மீனவர்களோ இல்லை ஏழைகளோ யாரோ போயிருந்தால் அவங்கள பற்றி யாராவது பேசியிருப்பாங்களா, யாராவது மீடியாவில் போட்டிருப்பாங்களா? யாருமே போட்டிருக்க மாட்டாங்க. சரிங்களா? ஏன்னா போனவங்க எல்லாமே கோடீஸ்வரங்க. அதனால் பணம் வந்து உலகத்தில் ரொம்ப முக்கியம். சரிங்களா? பணம் இல்லைன்னா யாருமே மதிக்க மாட்டாங்க. இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் காசு கஷ்டமே வராது. முதல்ல ஒரு வாரம் வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு ஒரு மாற்றம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெரியும். சரிங்களா? நீங்கள் சொல்ல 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 தான் உங்களுக்கான கனெக்ஷனும் அந்த குபேரனுக்குள்ள அந்த கனெக்ஷனும் நல்ல முறையில் வரும். சரிங்களா? அந்த அந்த வைப்ரேஷன் உங்களுக்கே தெரியும். அதாவது அதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு நாள் ஒரு நல்ல நாளாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? நல்ல நாளாக பார்த்து காலையில் எழுந்து குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் காமாட்சி விளக்கை வந்து ஏற்றிட்டு, காமாட்சி விளக்கோ இல்லை அகல் விளக்கோ எதை ஏற்றிக்கோங்க. ஏற்றிக்கிட்டு என்ன பண்ணணுன்னா குபேரனோட சிலை ஒன்று வாங்கிக்கணும். எப்படியாப்பட்ட சிலைனா ரெண்டு கையும் மேலே தூக்கி வச்சுருக்காரு இல்லையா குபேரன் பொம்மை. அதாவது ரெண்டு கையும் மேலே வச்சுக்கிட்டு ரெண்டு தங்க கட்டிகளை வச்சுருப்பாரு. ரெண்டு கையிலையும் ஒரு ஒரு தங்க கட்டி. அப்படி இல்லைன்னா ஒரே தங்க கட்டியை ரெண்டு கையிலையும் நல்ல பெரிய தங்க கட்டியாக ரெண்டு கையிலையும் தாங்கி நிற்பார். ஆனால் ஆக மொத்தம் அவர் வந்து கை வந்து மேலே தூக்கின்னு இருக்க மாதிரி பார்த்துக்கணும் குபேரன் சிலை. அதை வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு நூறுரூவாய்க்கு வந்து சில்லறை ஒரு ரூபா ரெண்டு ரூபா சில்லறையை வந்து மாற்றி வச்சுக்கணும். மாற்றி வச்சுக்கிட்டு இல்லை ஐம்பது ரூபாய்க்கு நூறுரூவாய்க்கு உங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அதை வாங்கி வச்சுக்கிட்டு அந்த கிண்ணத்தில் போட்டு அந்த நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லணும். என்ன மந்திரம்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவனாய தனதான்யாதிபதையே தனதான்ய சம்ருதிம்மே தேகி தாவய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை ஃபஸ்ட்டு நாள் நூற்றி எட்டு முறை சொல்லணும். சரிங்களா? நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு அந்த காசு இருக்கு இல்லைங்களா, அந்த சில்லறை காசு, அதை உங்கள் கையால் எவ்வளோ வருதோ அதை அப்படியே அள்ளி கொஞ்சம் மேலே அப்படியே கையை மேலே கொண்டு வந்து திரும்ப அந்த கிண்ணத்திலே கலகலன்னு கொட்டணும். நல்லா சில்லறை சத்தம் கேட்கணும். அந்த மாதிரி ஒரு அஞ்சு டைம் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு உங்களுடைய வலது கை மோதிர விரலால், வலது கை இருக்கு இல்லைங்களா மோதிர விரல், அந்த மோதிர விரலால் குபேரனோட இடுப்பில் லேசாக ஒரு டூ டைம்ஸ் ரெண்டு டைம் கிச்சி கிச்சி மூட்டி விட்டுருங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இந்த மந்திரத்தை ஃபஸ்ட்டு நாள் நூற்றி எட்டு முறை சொல்லிடணும். அதுக்கு அடுத்த நாள் ஒரு ஃபைவ் டைம்ஸ் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு டென் டைம்ஸ் என்னால் இத்தனை முறை சொல்ல முடியும் அப்படின்னா அது உங்கள் விருப்பம். குறைஞ்சி ஒரு அஞ்சு முறையாவது சொல்லணும். சரிங்களா? அஞ்சு முறைன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகுமா, அவ்வளோதான் ஆகும். அதை சொல்லிவிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு பணக்காரராக மாறுறீங்கன்னு மட்டும் பாருங்கள், மிகப்பெரிய ஆளாக மாறுவீங்க. இது மிகப்பெரிய மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி தான் அவங்கவுங்க பெரிய ஆளாகிட்டு இருக்காங்க. ஆனால் வெளியே சொல்ல மாட்டாங்க அவங்களாம். சரிங்களா? நான் வந்து இந்த மந்திரத்தால் தான் பெரிய ஆள் ஆனால் டெய்லியும் நாங்கள் வந்து சாமி கும்பிடும்போது அந்த மந்திரத்தை தான் சொல்லின்னு இருப்போம் அப்படின்னு யாராவது எந்த பணக்காரர்களும் சொல்லவே மாட்டார்கள். இந்தியாவில் எனக்கு நல்லா தெரியும், இந்தியாவில் முதல் பத்து பணக்காரர்கள் உபயோகிக்கின்ற மந்திரம் அது. இந்த மந்திரத்தை அவங்க தினமும் காலையில் எழுந்து சாமி கும்பிடும்போது இந்த மந்திரத்தை சொ காலையில் தான் பண்ண இந்த மந்திரத்தை சொல்லணும். சரிங்களா? அதே மாதிரி தினமும் சொல்லணும். அந்த டைம் ஒரு எட்டு மணிக்கு தான் உங்களால் கும்பிட முடியுது சாமினா கரெக்டாக எழுந்து, இது ஒரு முக்கிய வேலையாக இதை வந்து நீங்கள் வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம்லாம் விடக்கூடாது. டெய்லி பண்ணணும். என்னைக்காவது தவிர்க்க முடியாத சூழ்நிலை, எங்கேயோ வெளியூருக்கு போகிறீங்க, இல்லை வந்து ஏதாவது ஒரு முக்கியமானதால் உங்களால் அன்றைக்கி உங்களால் இந்த மந்திரத்தை சொல்ல முடியலன்னா கூட நீங்கள் வந்து அன்றைக்கி ஒரு நாள் விட்டுடலாம், ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டுடலாம். ஆனால் அதுக்காக அப்படியே ஒரு கேப் விட்டுறக்கூடாது. நீங்கள் சொல்ல சொல்ல தான் பணம் வந்துக்கினே இருக்கும். சரிங்களா? ஆகையால் இது ஒரு மிகவும் பவர்ஃபுல் மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லுங்கள். தனுசு ராசிக்காரங்க ஏற்கனவே ஏற்கனவே இந்த ஏழரை சனியில் கஷ்டப்பட்டு மிகப்பெரிய கடனாளியாக இருக்கீங்க. ஏகப்பட்ட பேருக்கு விடிவு காலம் வந்துட்டு ஏதோ பரவாயில்ல இப்போதைக்கு. சரிங்களா? ஏதோ என்னது ஏதோ பரவாயில்ல, ஓரளவுக்கு ஒரு வழி தெரியுது. ஆனால் இன்னும் சில பேர் இதை வந்து என்ன சொல்கிறது, இன்னும் வந்து ரொம்ப கஷ்டம்தான், இன்னும் அப்படியே தான் இந்த தாக்கம் அப்படியே தான் இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அருமையான மந்திரம். பணம் வந்தே ஆகும். சரிங்களா? பணம் வந்தே ஆகும். நான் சொல்கிற மெத்தடில் பண்ணுங்கள். காலையில் எழுந்து குளிச்சுட்டு மொதல் நாள் நூற்றி எட்டு முறை பண்ணிக்கணும். அதே மாதிரி குபேரனோட முன்னால் அந்த கிண்ணத்தில் சில்லறையை வச்சுட்டு அதை வந்து ஒரு நாலஞ்சு டைம் அள்ளி அள்ளி இப்படி போடுங்க. நல்லா சில்லறை சத்தம் கேட்கணும், கலகலன்னு கேட்கணும். அதுக்கடுத்தது வலது கை மோதிர விரலால் அவரோட இடுப்பில் ரெண்டு டைம் கிச்சு கிச்சு பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான் இந்த மந்திரத்தை. அதுக்கு அடுத்த நாள் ஒரு அஞ்சு அஞ்சு டைமு அந்த மாதிரி காசு அள்ளி ஒரு அஞ்சு டைம் போடுங்க. அவரோட இடுப்பில் ஒரு கிச்சு கிச்சு பண்ணி விட்ருங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பூஜை தொடங்கும்போது விநாயகரை தான் கும்பிடணும். ஓம் கம் கணபதே நமக அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்தது குபேரனோட மந்திரத்தை சொல்லணும். எப்பவுமே நம்ம சாமி கும்பிடும்போது ஃபஸ்ட்டு விநாயகரை வந்து கும்பிட்டுட்டு தான் கும்பிடணும். அதுதான் முறை. சரிங்களா? இதை பண்ணுங்க, மிகப்பெரிய ஆளாக வருவீங்க. சரிங்களா? மிகப்பெரிய ஆளாக தினமும் பண்ணணும். நமக்கு தினமும் பணம் தேவைப்படுது இல்லை, நமக்கு தினமும் சாப்பிட்றோம்ல, நம்ம தினமும் வேலைக்கு போகிறோம்ல, நமக்கு தினமும் நம்மளுடைய குடும்பத்தை பார்த்துக்கிறோம்ல, அந்த மாதிரி வாழ்க்கையில் இது ஒரு அங்கமாக மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பணக்காரர் நீங்கள் ஆகிடுவீங்க. குபேரன் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். உங்களுக்கு காசு கஷ்டம் வரவே வராது. சரிங்களா? இந்த காணொலியை நீங்கள் இன்றைக்கி பார்க்குறீங்கன்னா இனிமேல் நீங்கள் பணக்காரர், அதை நல்லா உறுதியாக நம்பணும். இன்னொன்று, இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இதை வந்து நீங்கள் உறுதியாக நம்பணும். நம்ம பெரிய ஆளாகிடுவோம், இதுக்கு மேலேன்னா அதை முதல்ல நம்பணும். சில பேர் ஐயோ அது நடக்காது புனிக்காதுன்னு அந்த மாதிரி நெகட்டிவாகவே இருந்தோம்னா அது நெகட்டிவாகவே தான் போகும். நீங்கள் பாசிட்டிவாக இந்த மந்திரம் மிகவும் பவர்ஃபுல்லான மந்திரம். நீங்கள் ஒரு டைம் சொன்னாவே போதும், உங்கள் குடும்ப கஷ்டம் எல்லாமே தீர்ந்துடும். நான் அஞ்சு டைம் சொல்ல சொல்கிறேன், நீங்கள் அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம், நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் சொல்லலாம், அது தவறு கிடையாது. பட் டெய்லியும் நீங்கள் பண்ணணும். நீங்கள் பணக்காரங்களாக மாறிடுவீங்க. அதே மாதிரி எல்லாரும் எப்படி அந்த மாதிரி ஒரு குறுகிய காலத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரன் எப்படி ஆனாங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் திரும்பி பார்க்குற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த குபேர மூல மந்திரத்தை தினசரி நீங்கள் சொல்லி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.